எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திட்டத்தின் கீழ் ஏழு கோடி ரூபாயில் சிவகங்கை பூங்கா புனரமைக்கப்பட்டு இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது தஞ்சை மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்கு இடமாகவும், இப்போ எல்லா இடமும் இருக்குது. சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ஸ்விம்மிங் பூலு, பெரியவங்க ஸ்விம்மிங் பூலு, கலையரங்கம், பெத்தன் கலையரங்கம் இருக்கிறது. ஏதாவது நிகழ்ச்சி நடத்துனாலும் அங்கே புல்வெளி இருக்கிறது. எனவே சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுக்கு ஆணையிட்டு இந்த பணியை செய்திருக்கிறார். வேறு ஏதாவது கேட்டி சொல்கிறேன்.
சார் இப்ப வந்து
பேருந்து நிலையம் ஒன்று திறக்க போகிறாங்க அடுத்தது. அது பேர்
ஆமாம், இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பேர்
ஏய் ஒரு நிமிஷம்ப்பா, ஒரு நிமிஷம்ப்பா சொல்லுங்க.
மேரிஸ் கார்னர்ல வந்து
ஒவ்வொரு பேரூராட்சியிலும் குடிக்க தண்ணீர் முத முத எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ எல்லா பேரூராட்சிக்கும் இருபது கோடி பதினெட்டு கோடி அளவில் குடிநீர் திட்டம் தரப்பட்டிருக்கிறது.
அதான்
மார்க்கெட் தரப்பட்டிருக்கிறது. பேருந்து நிலையம் இப்போ திறக்க போகிறது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் முப்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் பேரூராட்சியில், ஒரு இருபது இடங்களில் நகராட்சியில், மாநகராட்சிகள்லாம் இந்த திட்டங்கள் மக்கள் பயன்பாட்டு கொண்டு வர கொண்டு வந்து இப்போ அதை திறக்க இருக்கிறோம். வேறு என்ன கேட்குறேன்?
ஆனா இப்ப வந்து இது இது சுப்பிரமணிய கோயில் அப்படின்னு சொல்லி இப்ப பூக்காரத்துல இருக்குன்னு இரண்டு பேர் மண் சரிவுல வந்து ஒருத்தவர் வந்து உயிரிழந்திருக்காரு, ஒருத்தவர் வந்து மீட்கப்பட்டிருக்காரு. எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலன்ற மாதிரி பொதுமக்கள் சார்பா குற்றச்சாட்டு சொல்றாங்க.
கலெக்டர் இருக்காங்க.
பதினஞ்சு லட்சம் இல்லை,
ஒரு பணம் பதினஞ்சு லட்ச ரூபா
அண்ணா, மேரிஸ் கார்னர் மேரிஸ் கார்னர்ல வந்து பாலம் வந்து நூத்தி பத்து கோடி கிட்ட வந்து சாங்ஷன் ஆச்சு.
கொடுத்து முடிச்சாச்சு.
சிஎம் தான் வந்து இது பண்ணாங்க, அண்ணன் வந்து ஆய்வு கூட பண்ணாங்க. டெய்லி வந்து ஆக்சிடென்ட் நடந்துட்டே இருக்கு. அந்த பாலம் வந்து ஸ்கூல் டைம்ல வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
இப்ப ஸ்டாலின் ஐயா கூட அந்த மரண பாலம் சொல்லி,
கொஞ்சம் இருங்க, அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இருங்க,
அந்த பா
என்ன பூங்கா, என்ன பூங்கா பணி
இருங்க வரேன், இருங்க,
இரு, கேளுங்க, கேளு, இரு, இரு, இரு.
ஆனா அதுக்கு பேரு மரண பாலம் கூட சொல்லுவாங்க.
இருங்க வரேன், நீங்கள் இருங்க சொல்லுங்க.
இப்ப கலைஞர் ஐயா ஆட்சியில் இருக்கும்போது அந்த மரண பாலம்னு சொல்லி தான் இது பண்ணாங்க. அண்ணன் கூட வந்து ஆய்வு பண்ணாங்க. இன்னும் அந்த பாலத்தை வந்து வேலை பார்க்கல.
சீரமைக்க.
ஆனா டெய்லி வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட் வந்து ஒரு நாளைக்கு இருபது ஆக்சிடென்ட் நடக்குது.
நான் இப்போ சொல்கிறேன் கேளுங்க. போக்குவரத்துறை கா போக்குவரத்துறையில் அந்த டிராஃபிக் எஸ்பி இருக்காங்க. அவங்கள கேட்டு இதுக்கு என்ன செய்யணும், இந்த விபத்து நடக்காமல் என்ன பணிகள் நடைபெற வேண்டும் என்பதை வாங்கி அதை உடனடியாக செய்வதற்கு உள்ள ஏற்பாடு செய்கிறோம்.
ஏன்னா அந்த பூங்கா மூடுறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வனவிலங்குகள்லாம் இருந்துச்சு, அது இல்லைன்னாங்க. ஆனா இப்ப நீர் சறுக்கு விளையாட்டு, அந்த தொங்கு பாலம், படகு சவாரி எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இல்லாம ஓபன் பண்றீங்க. அது மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தியா இருக்கு.
இல்லை, அப்படி இல்லைடா, உனக்கு அதிருப்தியாக இருக்கும், மக்களுக்கெல்லாம் அதிருப்தி இல்லை.
எல்லாம் வரிசைப்படியே பண்ணு.
அண்ணா,
உனக்கு தண்ணி வந்திருக்கு, தண்ணி நெப்ப போகிறோன்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்க.
என்ன அது?
இப்போ வரும்போது அமைச்சர் கேட்டார், அன்னைக்கெல்லாம் அந்த ரோப் கார் இருந்தாங்க, எல்லாம் ஏற்கனவே இருந்த அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும்.
என்ன அது?
எனவே இங்கு ஏற்கனவே என்னென்ன இருந்ததோ அதை சிறப்பாக மீண்டும் செய்து தரப்படும். வேற.
சரி.
மெடிக்கல் காலேஜ் வந்து இப்ப வந்து ரெண்டு.